கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து சந்திக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மாட்டுக்கு வந்து அடித்தள்ளுது அடித்தள்ளுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது மாட்டுக்கு பின்னாடி வந்து பூ மாதிரி ஒன்று வருது அப்படிங்குவாங்க. சில பேர் வந்து பந்து மாதிரி வருது, சில பேர் உருண்டை மாதிரி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மாட்டுக்கு வந்து அடி தள்ளுதல். அதாவது இந்த அடித்தள்ளுதல் வந்து மாட்டுக்கு வந்து எப்போ வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டால், சில மாடுங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கன்று போடுறதுக்கு எப்படி ஒரு 20 நாள் அப்படிங்கிட்ட சில மாடுங்களுக்கு வரும். சில மாடுங்களை பார்த்தோம் அப்படின்னா 7 மாசத்துல இருந்து சில மாடுங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த அடி தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு வந்து எதனால் வருது, இது வர்றதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சில பேர் வந்து இதை தெரிஞ்சுக்கவே மாட்றாங்க. அதாவது சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது மாடு வளர்க்குறோம் அவ்வளோதான், மாடு கன்று போடுதா, பால் கறக்குறோமா, அதுக்கப்புறம் திரும்பி மாடு ஈத்தடிக்குதா, சன ஊசி போடுறோமா, கறக்குறோமா, அதான் அப்படி தான் இப்போ இருக்க ஒரு ஜென்ரேஷனில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்குது, இப்போ மாடு வந்து அடி தள்ளுது அப்படின்னா அது ஃபஸ்ட்டு எதனால் அது வருது, இதை வந்து நம்ம டாக்டரை கொண்டுட்டு வர சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட கேட்போம். டாக்டர், இது மாதிரி எங்கள் மாட்டுக்கு வந்து அடி தள்ளுது, இது வர்றதுக்கான ரீசன் என்ன, இதை வராமல் தடுக்கிறது எப்படி, இது வந்துருச்சு அப்படின்னா இதை இதுக்கப்புறம் நம்ம வராமல் என்னென்ன வழிமுறைகளை வந்து நம்ம வந்து இந்த மாட்டுக்கு வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத யாருமே வந்து கேட்கவே மாட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன அதாவது என்னோட எப்படி சொல்கிறேன்னா, என்னோட எல்லாத்தோட வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். அதாவது மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா 7 மாதத்துக்கு அப்புறம் வந்து மாட்டுக்கு வந்து அதிகப்படியான வந்து தீனியை வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே இன்னொரு விஷயத்த நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அளவுக்கு மீறி தீனியாக இருக்கட்டும் தண்ணியாக இருக்கட்டும் எக்காரணத்தை கொண்டும் மாட்டுக்கு கொடுக்கவே கூடாது. இப்போ மாட்டுக்கு வந்து ஒரு பங்கு நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து தீனி கொடுக்குறீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கூட்டி 2 பங்காக நீங்கள் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் அதை தாண்டியும் நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து அதிகப்படியான வந்து நீங்கள் தீனி தண்ணியாக இருக்கட்டும், நீங்கள் அதிகமான ஒரு ப்ரெஷரை வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு அழுத்தத்தினால தான் இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு வந்து ஆரம்பிக்குது. அதாவது இப்போ மாட்டுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாட்டுக்கு மொத்தமே வந்து 4 இரைப்பை இருக்குது, சரிங்களா? 4 இரைப்பை இருக்குது. அது இல்லாமல் வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே தான் வந்து இந்த கன்றுக்குட்டி அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த கன்றுக்குட்டியும் என்ன ஆகும் அப்படின்னா நாளையாவது மாதங்களை வந்து கூட கூட வந்து அந்த கன்றுக்குட்டி என்ன ஆகும்னா 6 மாதம், 7 மாதம், 8 மாதம், 9 மாதம், 10 மாதம் அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டியோட ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நீட்டிச்சுக்கிட்டே வரும், அதாவது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். அதே மாதிரி நம்ம அதிகப்படியான அந்த தீநீரை வந்து நம்ம மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே வரோம் அப்படிங்கிறப்ப அந்த மாட்டோட அழுத்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஓவராக அந்த ஒரு பெயின் அப்படிங்கிறது வந்து அந்த மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மாதங்களை வந்து இன்க்ரீஸ் ஆக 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 வந்து அந்த கன்றுக்குட்டி அப்படிங்கிறது வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மாடு நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் கன்றுக்குட்டி நல்லா இருக்கட்டும், நம்ம ஏகப்பட்ட தீனியை வந்து அதுக்கு திணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் சொல்கிற மாதிரி அளவுக்கு, அதான் அளவோட சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறினா அது விஷம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வந்து ஒரு லிமிட்டோட தான் கொடுக்கணும். அந்த லிமிட்டுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா அங்கே எதுவுமே பண்ண முடியாது, இம்பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அந்த 4 இரைப்பையில் வந்து அதிகமான ஒரு ப்ரெஷர் இருக்குது, சரிங்களா? இதே நம்ம இருக்குன்னா நம்ம ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா, இப்போ வந்து நம்ம நடுவில் நிற்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு காத்தோட்டமாக என்ன ஒரு பிளேஸில் இருந்தோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம நடுவில் நிற்கிறோம், நம்மளை சுற்றி வந்து ஒரு 100 பேர் நிற்கிறாங்க அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து எவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதாவது அந்த இடத்துல நம்மளால் மூச்சு விட முடியுமா? முடியவே முடியாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த இடத்துல வந்து மூச்சு விட முடியல அப்படிங்கிறப்ப சில பேர் வந்து வழி விடுங்க நான் வெளியில் போயிடுறேன் அப்படிங்குவாங்க. சில பேர் வந்து மயக்கம் போட்டுருவாங்க. சில பேருக்கு வந்து வேர்க்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஆள் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு 100 பேர் நிற்கிறாங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்ல. அதே மாதிரி தான் இப்போ அந்த அடித்தள்ளுது அப்படிங்கிறப்போ அந்த அடித்தள்ளுது அப்படிங்கிறது வந்து அந்த கர்ப்பப்பை இருக்குல்ல, அந்த கர்ப்பப்பையோட ஒரு நுழைவாயிலாக தான் வந்து இந்த ஒரு அடித்தள்ளுதல் அப்படிங்கிற அந்த ஹெர்மோனிஷஸ் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். அதில் இருந்து அது வழியாக தான் வந்து அந்த ஒரு விந்தணுவாக இருக்கட்டும், அந்த கண்ணுக்குட்டியோட வளர்ச்சிங்கிறது எல்லாமே இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த கண்ணுக்குட்டி அந்த ஒரு அந்த கர்ப்பப்பையில் இருக்குது, சரிங்களா? இருக்குங்கிறப்ப அந்த கண்ணுக்குட்டி இருக்கிறப்ப வந்து அந்த கர்ப்பப்பை வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். கண்ணுக்குட்டி இருக்க இருக்க வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குங்கிறப்ப அந்த நுழைவாயில் என்ன ஆகும்னா அதேமாதிரி பெருசாகிட்டு இருக்கும். அதோட ஒரு நுழைவாயில் வந்து பெருசாகிருச்சு அப்படின்னா கண்ணுக்குட்டி பெருசாக வந்து இது நுழைவாயில் பெருசானா பரவாயில்ல. அதோட திரும்பி வந்து அந்த 4 இரைப்பை இருக்குல்ல, அந்த 4 இரைப்பை வந்து நம்ம அதிகமான ஒரு போர்சல் வந்து நம்ம தீநீர் இருக்க தண்ணீராக இருக்கட்டும் நம்ம அதிகபட்சமாக நம்ம கொடுத்துக்கிட்டே வர வர அப்படின்னப்ப அதுவும் ரொம்ப அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்ன பண்ணால் அந்த இப்போ சொன்னோம்ல அந்த கன்றுக்குட்டி கர்ப்பப்பைங்கிறது அது உள்ளே இருக்கும். இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிறதுல அது முன்னாடி இருக்கும். அதான் சொன்னால, அதாவது கர்ப்பப்பையோட ஒரு நுழைவாயில் அப்படிங்கிறது இதான் சொன்னால, இந்த அடித்தள்ளு ஹெர்மோனிஷன் அப்படின்னு சொல்கிறால, அது வந்து என்ன ஆகும்னா மாடு வந்து நிற்கிறப்ப வந்து அதிகமான அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அந்த முன்னாடி இருக்க அந்த கர்ப்பப்பையோட நுழைவாயில் இருக்கிறது வந்து டக்குன்னு வெளியில் வரும். அதாவது உருண்டை மாதிரி வெளியில் வரும். அதுதான் சொல்கிறது அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது. அதனால் மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா, சினை மாடு வச்சுருக்கீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து அதிகமான தண்ணீராக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், வைக்கோலாக இருக்கட்டும், என்ன இதாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறி இங்கே மாட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இதனால கூட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதாவது 100க்கு 95% வந்து அதிகமான தண்ணீர் தீவனம் அது ஒரு அழுத்தத்தினால கூட இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஏற்படாதனால எக்காரணத்தை கொண்டும் சரி மாட்டுக்கு வந்து அதிகமான தண்ணீர் தீவனங்கள் வந்து சினை மாட்டுக்கு கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. இதனால தான் அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வர்றதுக்கான முதல் ரீசன் இது ஒன்று. ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா, சிறந்த முறையில் வந்து மாட்டுக்கு என்னென்ன ஊசிகள் போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜெர்சி மாடு வச்சிருக்கீங்கன்னா அந்த ஜெர்சி மாட்டுக்கு ஜெர்சி ஊசி தான் போடணும். இல்லை ஜெர்சியோட கிராஸ் போடலாம், ஜெர்சியோட ஒரிஜினல் போடலாம். இது ஹெச்எப் வச்சிருக்கீங்கன்னா ஹெச்எப்போட ஊசி போடலாம், இல்லை ஹெச்எப்போட ஒரிஜினல் கிராஸ் அப்படிங்கிற. அதாவது எந்த மாட்டுக்கு எந்த இனத்தோட ஊசி போடணும் அப்படின்னா அந்த மாட்டோட இனத்தோட ஊசி தான் போடணும். இப்போ ஹெச்எப்னா ஹெச்எப் இனத்தோட ஊசி போடணும், ஜெர்சினா ஜெர்சி மாட்டோட இனத்தோட ஊசி தான் போடணுமே தவிர அதுக்கு அந்த அதாவது எப்படி சொன்னால் இப்போ ஜெர்சி மாட்டுக்கு வந்து நம்ம ஹெச்எப் ஊசியும் ஹெச்எப் மாடு ஊசியும் கிரு ஊசியும் கிரு ஊசியை போய் நம்ம கிராஸ் ஊசியும் அப்படிங்கிறப்ப நம்ம மாற்றி மாற்றி நம்ம போடுறோங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டியோட அந்த சினை ஊசி நம்ம போகிறோம்ல, அந்த சினை ஊசி என்ன சினை ஊசி அப்படின்னு தெரியாது, எந்த மாட்டோட சினை ஊசி அப்படிங்கிறப்ப நம்ம மாற்றி வந்து அந்த மாட்டுக்கு நம்ம போடுறோங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டியோட ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அது வயிற்றுக்குள்ளே இருக்குங்கிறப்ப அதிகரிக்கும். ஏன்னா அந்த காளையோட ஊசி வந்து எப்பேற்பட்ட காளை அப்படின்னு நமக்கு தெரியாது. வீரியமுள்ள காளையா இல்லை சின்ன காளையா பெரிய காளையா, அது என்ன எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு எந்த ஒரு விஷயமே நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம சினை ஊசி நம்ம போட்டோம். அதே மாதிரி மாடு சினையாயிருச்சுன்னா அதோட மாடு இருக்குல்ல, அதோட காளை இருந்துச்சு, அந்த காளை வந்து எவ்வளோ ஒரு வீரியமாக இருந்தோ, எவ்வளோ ஒரு தரமான இருந்துச்சோ அதே மாதிரி தரமான ஊசி தான் அந்த அதுக்கு வரும். அந்த தரமான ஊசியை வந்து நம்ம இந்த மாட்டுக்கு நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி வந்து அதிகப்படியாக நம்ம வளர்ச்சி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அல்லது அதிகப்படியாக வளர்ச்சி ஆகுது அப்படிங்கிறப்ப அதனால கூட மாட்டுக்கு வந்து அந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து வரக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால ரெண்டாவது விஷயம்னா இந்த அடித்தள்ளுறதுக்கான ரெண்டாவது ஒரு ரீசன் என்னென்னா, மாட்டுக்கு வந்து சினை ஊசி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா என்ன மாட்டுக்கு என்ன சினை ஊசி போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சினை ஊசியை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் ஹெல்ப்ஃபுல்லாகவும் ஒரு மாட்டுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா இந்த அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வர்றதுக்கு 100% வந்து வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அடித்தள்ளுதல் வந்து எதனால் வரும் அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டுக்கு வந்து ஏதாவது எப்படி சொல்கிறேன்னா சில விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டால், மாட்டில் வந்து ஏதாவது ஒரு கோளாறாக இருக்கலாம், இல்லை சத்து குறைபாடு இருக்கலாம், இல்லை சுண்ணாம்பு சத்து இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி மாட்டோட ஹெல்த் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கலாம். ஹெல்த்து வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப கூட இந்த ஒரு அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு வந்து அதிகப்படியாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுறதுனால இந்த ரெண்டு ரீசன், இந்த மூணு ரீசனால தான் மாட்டுக்கு வந்து அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வரக்கூடும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இப்போ மாட்டுக்கு வந்து அடித்தள்ளுதல் அப்படின்னா, மாட்டுக்கு வந்து அடித்தள்ளுதல் என்ன, அடித்தள்ளுதல் வந்து மாட்டுக்கு எதனால் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ மாட்டுக்கு வந்து அடி தள்ளி இருக்குது அப்படிங்கிறப்ப அதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து குணப்படுத்தலாம், அதாவது குணப்படுத்துறது எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் அடுத்து நான் சொல்ல போகிறது. அதாவது இப்போ வந்து மாட்டுக்கு வந்து அடி தள்ளுதல், அதாவது இப்போ சொன்னால அடி தள்ளுதுன்னா சில பேர் வந்து உருண்டையாக வருதுங்குவாங்க, சில பேர் வந்து பூ மாதிரி வருதுங்குவாங்க, சில பேர் வந்து பந்து மாதிரி இருக்குவாங்க, சில பேர் வந்து பூசணிக்காய் மாதிரி வருது அப்படின்னு அவங்கவுங்க விஷயத்துக்கு எப்படி இது பண்ணணுமோ அது வந்து மாடலைசன் வச்சு அதுக்கு ஒரு பெயர் வச்சு அவங்க கூப்பிடுவாங்க. அது அவங்களோட இயல்பு. அதனால் அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி வருது அப்படிங்கிறப்ப அது வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்னா, இப்போ வந்து மாடு வந்து இப்போ ஒரு 10 நாள் 20 நாளுக்கிட்ட வந்து மாடு வந்து கன்று போட போகுது, அந்த டைமில் வந்து இந்த அடித்தள்ளுதல் அப்படின்னா வந்து அதை வந்து நம்ம எப்படியாவது வந்து நம்ம வந்து சரி செஞ்சிடலாம். அது டாக்டரை கொண்டு வந்து எப்படியாவது நம்ம சரி செஞ்சிடலாம். இதே வந்து 7 மாதத்துலேயே வந்து இது வந்து மாட்டுக்கு அது இந்த அடித்தள்ளுதல் வந்து வந்துருச்சு அப்படின்னா அது வந்து குணப்படுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கால்நடை மருத்துவரை வந்து கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு உதவிகரமாக இருக்கும், ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த 7 மாதம் இந்த 8 மாதத்துல வந்து அடித்தள்ளுது அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து கால்நடை டாக்டரை வந்து அணுகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து இப்போ அடி தள்ளுது அப்படின்னா சில இந்த அடி தள்ளுது அப்படிங்கிறது வந்து மாட்டு வந்து 2 விதமாக இருக்கும். சில மாடுகளுக்கு வந்து படுத்திருக்கப்ப வந்து அந்த பந்து மாதிரிங்கிறது வெளியில் தெரியும். சில மாடுகளுக்கு என்ன தெரியும்னா, சில மாடுகளுக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்கப்பே வந்து தெரியும். அப்படிங்கிறப்ப நின்றுக்கிட்டு இருக்கப்பே அது தெரியுது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டை வந்து நீங்கள் வந்து படுக்க வச்சிடணும். அதே படுக்கும்போது தெரியுது அப்படின்னா நிற்க வச்சிடணும். அதுக்கப்புறம் மாட்டை வந்து அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஏறு வரிசையில் வந்து நீங்கள் வந்து மொதல் நிற்க வைக்கணும். அதாவது எப்படி சொல்கிறேன், இப்போ நம்ம கட்டுத்தரையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து 2 கால் இருக்க மாதிரி இருக்கும், கீழே வந்து தனுவாக இருக்கும். அதாவது மேலே மேடாகவும் கீழே தனுவாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா தனுவை ஏன் இருக்குன்னா, மாடு வந்து யூரின் போனால் வந்து டக்குன்னு ஓடிறதுக்காக வந்து அதை கீழே வந்து தனுவாக கொடுத்துருப்போம். மேலே வந்து மேடாக கொடுத்துருப்போம்ல, அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதை அப்படியே நம்ம டேரெக்ஷன் மாட்டை திருப்பி கீழே இருக்குதுல்ல, அதாவது தனுவானது இருக்குல்ல, அந்த தனுவானதில் வந்து மாட்டோட தலையும் முன்னத்தி காலும் இருக்கிற மாதிரியும், பின்னாடி அந்த மேடான இடத்துல வந்து மாட்டோட பின்னத்தி காலும் இருக்க மாதிரி இருக்கும். இப்படி நம்ம இப்படி சாய்வாக வந்து மாட்டை நம்ம நிப்பாட்டுறதுனால வந்து அந்த மேலே அந்த அடி தள்ளுதுல்ல, அது வந்து அதிகமாக வந்து இருக்காமல் இருக்கும். ஏன்னா இப்போ மாடு வந்து நிற்கிறனால வந்து டக்குன்னு வெளியே ஒரே லெவலாக இருக்கனால அந்த ஒரு அழுத்தத்தினால வந்து டக்குன்னு வெளியே தெரியுதுங்கிறப்ப, இப்போ நம்ம மேலே ஏற்றி நிப்பாட்டிட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த மேலே அந்த அதோட அடித்தள்ளுதல்ங்கிறது வந்து அதிகமாக வெளியில் வராமல் வந்து அதை உள்ளே இருக்கனால இப்படி கூட வந்து நம்ம வந்து மாட்டை வந்து கம்பல்சரி இருக்குங்கிறப்ப இதில் வந்து ஒரு 100க்கு 95% வந்து இப்படி பண்ணுறதுனால வந்து மாடு வந்து அதிகமாக வந்து அடி தள்ளாது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அதனால் கம்பல்சரி வந்து மாட்டுக்கு வந்து அடி தள்ளுறதுக்கான முக்கிய ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, அதிகப்படியான தண்ணீர் தீவனங்கள் வந்து மாட்டுக்கு கொடுக்கறனால தான் வந்து அடித்தள்ளுதல் அப்படிங்கிறது வந்து வருது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் ரெண்டாவது விஷயம்னா, நம்ம போடுற சினை ஊசியை பொறுத்து தான் அந்த அடித்தள்ளுதல்ங்கிறது ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து சினை ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா எந்த மாட்டுக்கு என்ன ஒரு சினை ஊசியை வந்து நம்ம தேர்வு செஞ்சு அந்த மாடு என்ன இனத்தை சேர்ந்ததோ அந்த இனத்தோட மாட்டோட ஊசியை தான் வந்து நம்ம போடணும். அப்படி நம்ம மாற்றி போட்டாலும் அது வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பு அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் கம்பல்சரி வந்து அடி தள்ளுது அப்படின்னா கம்பல்சரி வந்து முதலுதவி அப்படிங்கிறது நம்ம வந்து பண்ணணும். அப்படி முடியல அப்படிங்கிறப்ப நம்ம கம்பல்சரி வந்து நம்ம கால்நடை மருத்துவர் அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது.